Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற ரொம்ப சாதாரணமாக இருக்கிற இடம் அடுத்த நிமிஷமே வேறு மாதிரி மாறிடுச்சு. அங்கே இருக்கிற மரம், இருக்கிற சின்ன சின்ன வீடுகள் அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து இடிச்சிட்டு வருது. இந்த தண்ணிக்கு இவ்வளோ வலிமையா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் தண்ணியோட தண்ணியாக இழுத்துட்டு வந்து கடைசியில் இந்த ஆற்றுல கொண்டு வந்து சேர்த்துருக்கு. கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ளே இவ்வளவு நடந்து முடிஞ்சிடுச்சு. ஒரு இடம் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரியும் அடுத்த நிமிஷமே வேற மாதிரியும் மாறிடுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நடு ரோட்டில் ரொம்ப வேகமாக வர ஒருத்தரை தான் பார்க்குறோம். பைக்கை அப்படியே கார் முன்னாடியே விட்டாச்சு. காரில் இருந்தவர் வேகமாக இறங்கி வந்தார். வந்த வேகத்தில் அவருக்கு பதில் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி தான் பைக்கோட நிலைமை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இதே மாதிரி தான் இங்கே நல்ல மழை பெஞ்சு ரோடெல்லாம் தண்ணியாக இருக்குது. பைக்கில் வந்துட்டு இருந்தவர் அப்படியே சறுக்கி கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. எந்திரிச்ச வேகத்தில் பைக்கு கூட தூக்கல, பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட தான் போய் பேசிட்டு நிற்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இதே மாதிரி தான் பைக்கில் வேகமாக வந்தவர் ஓரமாக தான் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருந்தாரு. அவரை தட்டி ரெண்டு பேரும் கீழே விழுந்தாச்சு. ஓரமாக நிற்க கூட முடியலையே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு கரடி குட்டியை பார்க்குறோம். இது ஒரு பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே தலையை விட்டுடுச்சு. அதுக்குள்ளே இருந்து அதோட தலை வெளியே வரவே இல்லை. இதை பார்த்த ஒருத்தர் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக பக்கத்தில் போய் அந்த டப்பாவை வெளியே எடுத்து விட்டுருக்காரு. சரியான நேரத்தில் செஞ்ச உதவி தான் இது. கரடி குட்டி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக மூச்சு விட்டுருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எல்லா கிளிகளும் ஒரே நேரத்தில் ஒற்றுமையாக ஒரே இடத்துல கூடு கட்டி இருக்கிறத பார்க்குறோம். ஒரே கூட்டில் இத்தனை கிளிகளும் வசிக்கிறது பார்க்கறதுக்கே நம்ப முடியல. அடுத்தது இங்கே மின்கம்பத்திலே நெருப்பு பிடிச்சிருக்கிறத தான் பார்க்குறோம். இதை கீழே இருந்து தண்ணி ஊற்றி அணைச்சிட்டு இருக்கிறாங்க. என்னதான் தண்ணி ஊற்றிட்டு இருந்தாலும் திரும்ப திரும்ப நெருப்பு அதிகமாயிட்டே தான் இருக்குது. ஆனால் இதோட விஷயம் தெரியாம தூரத்தில் நிற்காம எல்லாரும் பக்கத்தில் போய் நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சுருண்டு சுருண்டு வந்துட்டு இருக்கிற ஒரு புகை மண்டலத்தை தான் பார்க்குறோம். பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. எதிர்பாராத நேரத்தில் ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அதோட தாக்கம் தான் இது. வந்துட்டு இருக்கிற புகையே எங்க போறதுன்னு தெரியாம ஒரே இடத்துல சூழ்ந்திருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெண்டு பூனைகள் முறைச்சிட்டே இருக்குது. எப்ப வேணாலும் சண்டை வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இதை தூரத்துல இருந்து பார்த்த நாய் இதை எப்படியாவது சமாதானம் பண்ணி ஆகணும் அப்படின்னு ரொம்ப வேகமா ஓடி வந்திருக்கு. நினைச்ச மாதிரி சமாதானம் பண்ண முடியல. கடைசியில் அதுவே வந்த வழியை பார்த்து ஓடிடுச்சான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ப்ரப்போஸ் பண்றதுக்காக தான் இப்படி ஒரு இடத்த செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனா அந்த இடம் தான் இப்படி காலவாரி விடும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு திறமையை தான் பார்க்குறோம். ஒத்த காலில் ஸ்கிப்பிங் ஆடுறது கூட பரவாயில்ல, ஆனால் இந்த சின்ன கம்பில் பேலன்ஸ் பண்ணி ஆடுறது தான் ஆச்சரியமான விஷயமே. அவர் நிறுத்தாததுனால இந்த கயிறே அவர்கிட்ட இருந்து தப்பி ஓடி போயிடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் நல்ல மழை நேரத்தில் இந்த ஆட்டோ டெம்போ தன்னால் டிரைவரே இல்லாமல் வேகமாக ஓடுறது தான் பார்க்குறோம். யார் மேலேயாவது போய் மோதிடக்கூடாது அப்படின்னு அதை பிடிக்கிறதுக்காக டிரைவரும் பின்னாடியே ஓட வேண்டியதாயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணால் கூட சில நேரங்களில் ஸ்டார்ட் ஆகாது. ஆனால் இப்படி ஆளே இல்லாமல் அது இஷ்டத்துக்கு ரோட்டில் ஓடுது பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வெள்ளம் கரபுரண்டு ஓடுது. எவ்வளோதான் தண்ணி ஓடுனாலும் இந்த கடையில் சாப்பிட்றதை மட்டும் நிறுத்த மாட்டோம் அப்படின்னு எல்லாரும் அப்படியே தான் சேரில் உட்காந்துருக்காங்க. கடைசியில் ஆற்றுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எப்படியாவது அந்த கதவை மூடிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறதை தான் பார்க்குறோம். முதல்ல பார்க்கும்போது நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் இவர் தள்ள தள்ள கொஞ்சம் கொஞ்சமாக இடம் கிடச்சிது. எப்படியோ கதவை பூட்டியாச்சு. ஆனாலும் இந்த சின்ன இடத்துல எத்தனை பேர் தான் இருப்பாங்க.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கொழு கொழுன்னு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். நல்லா சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு நகர முடியாமல் இருக்குது. எந்திரிக்கவும் முடியல, நடக்கவும் முடியல. ஆனாலும் அதை விடக்கூடாது அப்படின்னு அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. இப்படி செல்லமாக வளர்றதுக்கு கொடுத்து வச்ச பூனை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மரத்து மேலே வித்தியாசமாக ஏறி உட்காந்துருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். இந்த பூனை எதுக்காக இவ்வளோ ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ப முடியாத விஷயமே. ஏதோ பரபரப்பாக நடக்கிற மாதிரி அப்படி கண் தட்டாமல் பார்த்துட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வண்டியிலேருந்து இத்தனை பழங்களையும் கீழே இறக்கி ஆகணும். ஒவ்வொருத்தராக தூக்கிட்டு போகிறத விட உட்காந்துருந்தே வேலை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏதோ பால் விளையாடுற மாதிரி எல்லாரும் உட்கார்ந்து தான் இருக்கிறாங்க. பந்து வர வர அப்படியே உருட்டி உருட்டி போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு சேர்த்துருவாங்களாம். தூக்கி தூக்கி சமக்க வேண்டிய அவசியம் இல்லை பாருங்க. ஐடியா நல்லா இருந்தாலும் கடைசியில் பழத்தோட நிலைமை தான் என்ன ஆகுமோ. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஓட்டிட்டு இருந்த ட்ரக்கை திடீர்னு நிறுத்தினாரு. வேக வேகமாக அதை விட்டு இறங்கினாரு. பக்கத்துலேயே ஒரு நீச்சல் குளம் இருந்தது. உடனே நீச்சல் குளத்துல போய் ஒரு குளிய, தாங்க முடியாத வெப்பம் போல, அதனால என்ன செய்யறது தெரியாம அப்படியே முங்கி எந்திரிச்சு வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் குளு குளுன்னு இருந்திருக்கும் போல. அதுக்கப்புறம் வேகமாக வந்து ட்ரக் எடுத்துட்டு கிளம்புறாரு. அடிக்கிற வெயிலுக்கு எப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மினி போட்டில் வர ஒருத்தரை தான் பார்க்குறோம். இங்கே ஒரு பெரிய கப்பல் வந்துட்டு இருந்தது. இதோட வேகத்துக்கு இழுத்து இந்த பக்கமே வந்துடுச்சு. கடைசியில் இந்த கடல் அலையோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் நடுவில் மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வேகமாக போயிட்டு இருக்கிற ஒரு வேனை தான் பார்க்குறோம். இங்கே பக்கத்தில் இருக்கிற மரத்தில் தட்டி அப்படியே தடுமாற மாதிரி ஆயிடுச்சு. இதை பார்த்து பின்னாடி வந்தவர் கொஞ்சம் உஷாராயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வித்தியாசமாக போயிட்டு இருக்கிற ஒரு ட்ரக்கை தான் பார்க்குறோம். டிரைவர் யோசிக்க முடியாத நேரத்தில் இவ்வளவு நடந்து போச்சு. கடைசியில் இந்த வண்டி பாருங்க, எங்கே போகிறது அப்படின்னு தெரியாமல் இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு இஷ்டத்துக்கு போக ஆரம்பிச்சது. அங்கே உயரமாக இருந்த அந்த கம்பியெல்லாம் சேர்த்து இடிச்சிட்டு வந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப வேகமாக காத்தடிக்கிறதுனால காய போட்ட துணியெல்லாம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. ஒரு நிமிஷத்தில் இங்கே நகர்ந்துட்டாரு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த அந்த மேற்கூரை இப்படி ஒரேடியாக விழுந்து போகும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. எங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வீட்டில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு இந்த கேட்டெல்லாம் தாண்டி இப்படி ஒரு டெம்போ வந்து நிற்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல தான். ரோட்டில் போயிட்டு இருந்த டெம்போ கேட்டெல்லாம் தள்ளிட்டு எப்படி காம்பவுண்டுக்குள்ளே வந்திருக்கு பாருங்க. கொஞ்ச நேரத்தில் புழுதி பறக்க வந்து நின்ன டெம்போவை பார்த்து கொஞ்சம் மிரண்டு தான் போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.